இங்கே இதுக்குள்ள பார்ப்போம். இப்போ உங்களுக்கு வந்து பேர் விவரங்களை வந்து ஒவ்வொருத்தராக வாசிப்பாங்க, நேரம் வந்து வாங்குவோம். சரி.
அந்த வயசு போனாக்கள் தனிப்பட்ட ஆக்கள் எல்லாம் இருக்கணும். இன்னும் 25 26 குடும்பம் இருக்குது இன்னும்.
கூடிய அதுக்காண்டி நாங்களும் வற்புறுத்தல. இப்போ 30 குடும்பத்துக்கு வழங்கியிருக்கிறோம். மிச்ச குடும்பத்துக்கும் வழங்கி மற்றது.
சாப்பிட்றேன். இன்னொரு வீட்டில் நான் இருக்கிறேன் தற்போதுக்கு.
ஆ
அதுவும் வீடு தகரம் எல்லாம் பறந்துக்கிட்டு அப்படின்னு தகரங்கள்.
இல்லை சரி.
நன்றி ஐயா.
என்னண்டா ஒன்று தான் மிஞ்சி இருந்ததுக்கா, அப்போ அதுதான் உங்களுக்கு தந்திருக்கு. அம்மாக்கள்றையே பார்ப்போம் நாங்கள் அடுத்த இடம் வரைக்கும்
உங்களுக்கு மட்டுமில்லை, இது தந்த எல்லோருக்கும் நன்றி தான்.
கட்டாயம்.
சரிதானே?
சரி சரி.
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் நாங்கள் மற்றொரு நிவாரண உதவி திட்டத்திற்காக வந்திருக்கிறோம்.
எல்லாரும் சரியோ?
கடந்த 3-4 நாட்களுக்கு மேலாக வன்னியில் குறிப்பாக இந்த கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா முதலான மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வெள்ளத்தால் அதே போல் அந்த மழை வீழ்ச்சியால் அதிகம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வெள்ள நிவாரண உதவி திட்டங்களை வழங்கியிருந்த நாங்கள்.
சரி சரியா? நேற்று எங்கே இருக்கு வீடு? ஒன்று இருக்கட்டும், எடுத்து நம்ம ஐயா.
அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து நிற்கிறோம். இப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அதிகம் எல்லாருக்குமே வந்து தெரியாது என்னென்ன பகுதிகள் கூடுதலாக இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் நாங்கள் தற்போது நிற்கக்கூடிய இடம் யாழ்ப்பாணம் நகர்ப்புறத்தை அண்டியதாக இருக்கக்கூடிய இந்த நாவாந்துறை, அதே
சரியா? ஓகே. மற்ற இன்னொரு ஆள். சரி, ஓகே.
அண்ணா அந்த இருக்குல்ல
போல் வசந்தபுரம்
தாங்க, நாங்கள் கொண்டு வரோம்.
வருது
எனப்படுகின்ற பகுதிகள்.
ஆ
அந்த ஐயா
இப்போ வழமையாகவே இந்த பகுதிகள் கூடுதலாக தாழ்நில பகுதிகளாக இருக்கிறதால சின்ன மழை வந்தாலும் இங்கே அதிகளவிலான வெள்ளம் என்பது வழமையான ஒரு செயற்பாடு.
ஓ இல்லை ஐயா வேணும்னா அந்த அக்கா தான், அந்த அக்காவுக்கு அந்த அக்கா தானே கணக்கு பதிலாக கொடுக்கட்டாமாண்டா?
அதே நேரம் இந்த முறை ஏற்பட்ட இந்த பெரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த பகுதிகள் விசேடமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த காணொலி மூலமாக நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களின் வாழ்க்கை முறை, அதே போல் அவர்களினுடைய இந்த குடியிருப்புகள்,
அதில் எந்த வீடு அதில்?
நான் கொண்டு வந்துருக்கேன்.
தற்காலிக குடியிருப்புகள்லாம் கூடுதலாக இங்கே இருக்குது.
இல்லை பிரச்சனை இல்லை,
இதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இவர்களுக்கான நிவாரண உதவி திட்டத்திற்காகத்தான் வந்திருக்கிறோம். தொடர்ந்து வாங்க, மேலதிகமான விடயங்களை காணொலி மூலமாக பார்க்கலாம்.
வாங்க.
வாங்க அந்த நன்றிகளை சொல்லி ஒரு கதை
நன்றி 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 அண்ணா, நன்றி.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
எங்கள் மகளை வர
ம் சரி.
சரியா ஐயா? நீ அந்த அந்த குழந்தை பிள்ளை 10 எடுத்திருப்பேன் சொன்னேன் நான் அன்னைக்கு 10. அம்மா போயிட்டு இந்த இதான் வா.
இங்கே கொஞ்சம் விளக்கு இல்லை.
நிற்கிறமாக்க
இந்தா பண்ணிக்கிறோம்.
வாங்க, முகத்தை காட்ட தேவையில்லை, நீங்கள் அப்படி நிற்கிறேன். சரி,
அண்ணா, இது எங்கட வீடு அங்கால இருக்குது.
எது
அந்த இருக்கு எங்கட வீடு.
அப்போ இதாட்ட
இது அம்மா கடை.
என்னண்டா ஒன்று தான் மிஞ்சி இருந்ததுக்கா, அப்போ அதுதான் உங்களுக்கு தந்திருக்கு. அம்மாக்கள்றையே பார்ப்போம், நாங்கள் அடுத்த இடம் வரைக்கும் கொண்டா பார்ப்போம். என்ன சரி, ஓகே வா.
சரி, இன்னும் ஒன்று தான் மிஸ் ஆகும்.
உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இண்மை காலத்தில் ஏற்பட்ட அந்த பேரிடர் விளைவு காரணமாக வன்னியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளுக்கான வெள்ள நிவாரண உதவி திட்டங்களை வந்து வழங்கியிருந்த நாங்கள் கிட்டத்தட்ட 3 நாள் தொடர்ந்தேச்சியாக வெள்ளம் மழை என்று பாராமல் அந்த இடங்களுக்கான முழுமையான சேவைகளை வந்து புலம்பெயர் உறவுகளினுடைய நிதி உதவியின் அடிப்படையில் வந்து மேற்கொண்டிருந்த நாங்கள். அதன் பின்னராக யாழ்ப்பாணத்திலும் இவ்வாறாக இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சில முக்கியமான பகுதிகளை அடையாளம் கண்டு, குறிப்பாக இந்த கரையோர பகுதிகளை அண்டி இருக்கக்கூடிய மக்கள் அதிகம் வெள்ள அனர்த்தத்தால் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தவை. இப்போ அதில் வந்து விசேடமாக இந்த நாவாந்துறை பகுதியும் அதே மாதிரி இந்த வசந்தபுரம் பகுதியை வந்து நாங்கள் தெரிவு செய்திருந்தாங்கள். முதல் கட்டமாக வந்து இந்த நாவாந்துறை பகுதிக்குள்ளே வரக்கூடிய 30 குடும்பங்களுக்கான உலர் உணவு பொதிகளை வந்து நேற்றைய தினம் நாவாந்துறை நித்தியோலி கிராமம் என்ன ரைட், நாவாந்துறை நித்தியோலி கிராமத்தைச் சேர்ந்த 30 குடும்பங்களுக்கான நேற்றைய தினம் இந்த உலர் உணவு பொதிகளை வழங்கியிருந்த நாங்கள்.
நான் வந்துடுறேன் நித்தியோடி. ம்.
அதே போல் வசந்தபுரம் GS பிரிவுக்கு வரக்கூடிய ஒரு 15 குடும்பங்களுக்கான நிதி உதவிகளை வழங்கியிருந்த நாங்கள். இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் நேற்று தான் இந்த நிதி உதவி என்ன இந்த உலர் உணவு பொதிகளை வந்து வழங்கியிருந்த நாங்கள். இப்போ இன்றைக்கு வந்து நான் இந்த இடத்துல கதைக்கிற காரணம், இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆட்களை தான் இதில் நேற்று வந்து இந்த உலர் உணவு பொதிகளை பெற்ற ஆட்களை தான் நாங்கள் இதில் இப்போ கூப்பிட்டுருக்கிறோம். இப்போ ரெண்டாவது அதில் இடையில எடுத்து நாங்கள் அந்த முக்கியமான ஒரு வீடியோ வந்து அழிஞ்சிட்டு, அதாவது எங்களோட ஸ்டோரேஜ் வந்து அடிக்கடி ஃபுல்லாக நாங்கள் பழைய வீடியோக்களை வந்து அழிச்சு கொண்டிருப்போம். அப்போ அதில் அடிப்படைக்கு இந்த வீடியோ ஒன்று செலக்ட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ செலக்ட் ஆகி அழிஞ்சு போயிட்டு, அப்போ அதில் வந்து எங்களுக்கு அந்த உதவிகளை செய்தாக்களுக்கு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் அதை ப்ரூஃப் பண்ணணும் என்ன, இப்போ உங்களுக்கு வந்து அந்த உதவி செய்திருக்கிறோம்ன்ற அடிப்படையில். அப்போ அதெல்லாம் இன்றைக்கு திருப்ப வந்திருக்கிறேன், உங்களையும் இந்த இடத்துல கூப்பிட்டுருக்கேன். அதால் வந்து ஃபஸ்ட் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, ரெண்டா இந்த பிள்ளை இது நான் வந்து மாறி அதை அழிச்சதால் இப்போ உங்களை திருப்பி இந்த இடத்துல கூப்பிட வேண்டிய ஒரு தேவையாக இருந்தது. அப்போ அந்த இடையூறுகளையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் இந்த இடத்துல வந்ததுக்கு முக்கியமாக நான் இதில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதே மாதிரி எங்களுக்கு இந்த உதவிகளை புரிஞ்சாக்கள் நீங்களும் இந்த சுச்சுவேஷனை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ உங்களுக்கும் அந்த விடயத்தில் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கணும் என்ற அடிப்படையில் நான் இப்போ இன்றைய தினம் திருப்ப வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். சரி, யாராவது நேற்று உங்களுக்கு இந்த விஷயங்கள் கிடைச்சது என்ற விஷயத்தை நீங்கள் அதில் உறுதிப்படுத்துனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ஓ, எங்களுக்கு நேற்று பொதி 30 பொதி கிடைச்சது. இன்னும் மிகுதி ஆக்கள் இருக்கிறவங்க இந்த கிராமத்தில் வழங்கப்படாமல்.
ஆமாம்.
ஆனால் எங்களில் எத்தனை மொத்தம் வந்து 68 குடும்பம் இருக்கிறோம். ஆனால் இப்போ இருக்கிற ஆக்கள் 58 என்ன 58 குடும்பம் இப்போ இருக்கிறோம்.
ம்
ஆனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆக்கள்லாம். ஆனால் உங்களை ஏலக்கூடிய அதுக்காண்டி நாங்களும் வற்புறுத்தலா. இப்போ 30 குடும்பத்துக்கு வழங்கியிருக்கிறோம். மிச்ச குடும்பத்துக்கும் வழங்கி மற்றது எங்கள்ட முன்பள்ளி ஒன்று இருக்குது.
ம்
அந்த முன்பள்ளிக்கு எங்களுக்கு அதுதான் முதல். இந்த சாமானை விட எங்களுக்கு முன்பள்ளி பள்ளிக்கூடம் தொடங்க போது இடம் காட்டவா.
பார்த்து நான் அதில் என்ன உங்களுக்கு தேவை இருக்குது?
அது எங்களுக்கு தேவை என்னென்னா முதல் அந்த தண்ணி நிற்கிது. ஒரு 6 லோட் மண் பறிக்கணும்.
ஆ ஆ
அதுதான் முதல்ல. ஏன்னா புள்ளிகள் வந்து வர கடி சிடங்காக இருக்குது. இப்போ வீடுகளுக்கே சேறு சுரியாக தான் இருக்குது.
அப்படியா?
இதுக்கு மண் பறிக்கணும்.
ஆமாம். ம்
மற்றது கொஞ்சம் நேசரிக்கும் கொஞ்சம் அந்த பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்கள்.
பாடசாலை வரும். ம்
அதே மாதிரி இங்கே உள்ள பிள்ளைகளுக்கும் மற்றாக்களுக்கும் பாடசாலை உபகரணங்கள் கொஞ்சம் செய்தால் நல்லது.
நல்ல மண். ஆ
அது உங்களால் அதுக்காக நாங்கள் தெண்டிக்கே இல்லை. உங்களை செய்யக்கூடிய அந்த உதவி கரங்கள் நீட்டக்கூடிய ஆட்கள் இருந்தால் அதற்காக பெற்று தாங்க.
ஆமாம். சரி, கட்டாயம் பார்ப்போம், முயற்சி செய்வோம்.
ஆ நன்றி.
இப்போ இதை வந்து நிறைய பேர் பார்த்து இருக்கிறோம். அப்படி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சுன்னா நான் திரும்ப வருவேன் உங்களோட.
சரி சரி.
சரி அப்பா, கதைக்கிறீங்களா? சரி, வணக்கம் அப்பா.
வணக்கம்மா.
நேற்றைய தினம் நீங்களும் அந்த பொதி கிடைச்சிருந்ததா உங்களுக்கும்?
ஓ, கிடைச்சது எங்களுக்கு சந்தோஷம் எங்களுக்கு.
சரி, உங்களுக்கு சந்தோஷம் தானே? சரி, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ரெண்டா இப்போ இந்த உதவிகள் எல்லாம் செய்தாக்கள் யாழ்ப்பாணம் தெல்லிப்பள மகாஜனா காலேஜ் இருக்குது தானே, அங்கே இருக்கக்கூடிய பழைய மாணவர்கள்.
ஆ ரைட்டோ.
சரி, அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க.
ஆ பழைய ஓ
இப்போ அவங்களெல்லாம் பல நாடுகளில் இருக்கிறோம். அப்போ அவையெல்லாம் ஒன்று சேர்ந்து நிறைய விஷயங்களை செய்கிறோம்.
ம்
அதில் ஒரு அங்கமாக இங்கே செய்திருந்தாங்க.
அது நீங்கள் தந்ததுக்கு நன்றி.
ஆமாம்
ஏன்னா நாங்கள் முக்கியமாக எதிர்பார்க்க இல்லை. கஷ்ட நிலைமையில் இருக்கிற அந்த நித்தியோலி கிராமம் வந்து ஒரு பின்தங்கிய கிராமமாக தான் இருக்கிறது.
ஆமாம்
அது நல்லபடியாக செழிப்பாக வரணும்னு எங்களோட ஆசை.
ஆமாம்
நாங்கள் எங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் நல்லா படிக்கணும், கஷ்டம் இல்லாமல் செழிக்கணும்னு எங்களோட ஆசை. அதை நாங்கள் நீங்கள் உங்களால் இயன்ற அளவு எங்களுக்கு செய்யுங்க.
ஆமாம். ம்
இப்போ நாங்கள் எங்களுக்கு வழக்கமாக கேட்க முடியாது.
ஆமாம்.
நீங்களும் பல கிராமங்களுக்கு போய் எல்லாம் உதவி செய்திருப்பீங்க. எங்களுக்கு முக்கியமாக இந்த கிராமத்தை ஒரு நல்ல நிலைமை கொண்டுறோம்.
ம்
அது முதல் முக்கியம் எங்களுக்கு.
ம்
கஷ்டப்படும் போது நேற்று வந்து 30 பொதி தந்தீங்க.
ஆமாம்.
நானும் அதில் பெற்றுக்கொண்ட ஒரு ஆள் தான்.
ம்
நித்தியோலி நாங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ எங்களுக்கு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம்
சொந்த காணிகள்லாம் இழந்து இங்கே வந்து நிற்கிறோம்.
ஆமாம்
ஆனால் சரியான முறையில் எங்களுக்கு அடிப்படை முறையில் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம்.
இப்போ அந்த ரோட்டெல்லாம் போட்டுருக்கோம். முந்தி சரியான வெள்ளங்களில் நாங்கள் நடந்து கூட போக முடியாத நிலைமையில் இன்றைக்கு அப்படி இல்லை.
அது சரியா? ம் ம்
ஏதோ நினைச்ச அளவுக்கு அந்த ரோட்டுகளை போட்டு தந்தபடியால் நாங்கள் நிம்மதியாக வீட்டுக்கு வெளியிலேயாவது நிம்மதி நடமாடுறோம்.
அது சரியா?
மற்றபடி எங்களுக்கு சேறும் அதிலும் சுதியும் வாகனங்கள் கொண்டு போக இயலாது, சைக்கிள் கூட ஓட இயலாது.
ஆ
அப்போ அந்த நிலைமையில் நாங்கள் இன்றைக்கு இருக்கிற காரணம் என்னென்னா, ஏதோ வந்து கதைச்சு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்தபடியால் நான் அந்த நன்றி சொல்கிறேன் உங்களுக்கு.
கட்டாயம்.
அதே போல் எந்த நேரத்திலும் உதவிக்கரம் நீட்டுறபடியால் நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறபடியால் உங்களுக்கு நன்றி.
சரி,
உங்களுக்கு மட்டுமில்லை, இது தந்த எல்லோருக்கும் நன்றி தான்.
கட்டாயம்.
சரிதானே?
சரி சரி, சந்தோஷமா?
சரி, அவ்வளோ சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷமா. ஓகே, சரி அப்பா கதைக்கிறீங்களா?
வீட்டு இதை பற்றி
கதைங்க, பிரச்சனை இல்லை.
30 பொதி தந்ததுக்கு எங்களுக்கு நன்றி அண்ணா.
ஓ, நீங்கள் நேற்று அந்த பொதி கிடைச்சதில் ஒரு ஆள் தானே?
பொதி பொதி ஒரு ஆள் தானே நன்றி.
சரி, ஓகே.
அப்போ வீடு மனுஷன் 5 மாதமாக வேலை இல்லாமல் வீட்டோடு தான் இருக்கிறேன்.
ஆ
அப்படி இருந்து நான் கஷ்டத்தில் தான் வேலை உழைச்சி வேலை செய்து சாப்பிட்றேன்.
ம்
அப்போ இன்னொரு வீட்டில் நான் இருக்கிறேன் தற்போதுக்கு.
ஆ
அதுவும் வீடு தகரமெல்லாம் பறந்துக்கிட்டு அப்படின்னு தகரங்கள் எல்லாம் போட்டு மூடி தான் அடித்து கொண்டு தான் இருக்கிறேன். சரியான கஷ்டம்தான். என்ன செய்கிறேன்னு குடும்பத்தை கொண்டு இழுத்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறேன்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
2 பிள்ளைகள், ஒரு ஆள் 7 படிக்கிறீர், ஒரு ஆள் 2ஆம் ஆண்டு படிக்கிறார்.
ஆ
சரியான கஷ்டம் வறுமை தான். என்ன செய்கிறது?
ஆமாம்.
நான் தான் வேலைக்கு போய் கஷ்டத்தை குடும்பத்தை கொண்டு இழுத்து கொண்டு வீடு ஒன்று கட்டி குறையாக கிடக்குது.
ம் ஆ தெரியும், அந்த வீடு வந்து பார்த்து நாங்கள்.
சீட்டு மரம் போட இல்லை. சீட்டு மரம் போட்டிருந்தா வீட்டை போட்டு பார்த்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பின்னுக்கு தான் அந்த வீட்டில் இருக்கிறேன் நான்.
ஓ ஆ
அந்த வேலை சரியான கஷ்டம் எனக்கு.
ம்
அந்த சாமான் தந்ததுக்கு நன்றி, பொரி தந்ததுக்கு நன்றி, சாப்பாடு நன்றி.
சரி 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 அம்மா, பிரச்சனை இல்லை. நன்றி உங்களுக்கும். சரி, என்னடா அது ஒரு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் இன்றைய தினம் இந்த வீடியோ. அதை விட இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தேவைகள் தொடர்பிலையும் முதல் கதைச்சவர் இந்த உங்களோட என்ன தலைவர்னு சொன்னீங்க?
நித்தியடி இந்த இது அனர்த்த முகத்தலை அனர்த்த
நித்தியோளி இந்த கிராமத்தினுடைய அனர்த்த முகாமைத்துவம் சார்ந்த தலைவர் என்று சொல்லியிருந்தவை.
முகாம்.
அவை சில முக்கியமான தேவைகள் பிரச்சனைகள் தொடர்பில் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வெள்ள நிவாரணம் என்றதை தாண்டி வேறு ஏதேனும் இந்த கிராமம் சார்பாக உதவிகளை செய்யக்கூடியாக்கள் இருந்தால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வசந்தபுரம் கிராமத்தின் வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்தியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி. அந்த அக்கா அங்கே அந்த பேர் லிஸ்டோட சரி, எல்லாருக்கும் மாலை நேர வணக்கம். ஓ, என்னென்னா நாங்கள் வன்னியில் தான் கூட இந்த வெள்ளம் சம்மந்தமான இந்த நிவாரண திட்டங்களை வந்து கொடுத்து கொண்டிருந்த நாங்கள். அப்போ யாழ்ப்பாணத்திலேயே நிறைய பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியாது. அப்போ இந்த விஷயங்கள் வந்து நாங்கள் வெளிக்கொண்டுறதுக்கு தான் நிறைய பேருக்கு தெரியும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இப்போ நாவாந்துறை அந்த பகுதிக்குள்ளே வரக்கூடிய ஒரு 30 குடும்பங்களுக்கு வந்து உதவி திட்டத்தை செய்திருந்த நாங்கள். அதே மாதிரி இப்போ உங்களோட இந்த வசந்தபுரம் கிராமத்துக்கையும் ஒரு 15 குடும்பங்களை வந்து குறிப்பாக வந்து தற்காலிக வீடுகளில் இருக்கிறார்கள். அதை விட வந்து அதிகம் இந்த வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டார்கள் என்ற அடிப்படையில் வந்து இப்போ உங்களை ஒரு 15 பேருக்கான உதவி திட்டம் தான் இன்றைக்கு எங்களால் செய்யலும். அப்போ இதுக்கு பிறகு மேலதிகமாக எங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்கிற பட்சத்தில் வந்து நாங்கள் மேலதிகமாக சொன்ன இன்னொரு கொஞ்சம் குடும்பம் இருக்குன்னு சொல்லி அப்போ அதுக்கு வந்து கொடுக்கலுமான்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு வந்து பேர் விவரங்களை வந்து ஒவ்வொருத்தராக வாசிப்பாங்க, நேரம் வந்து வாங்குவோம். சரி
ராசசீலி,
நன்றி ஐயா.
சரி
உஷா, தங்கா,
சரி.
உஷா.
உஷா, ஆசா, காளி,
சரி,
கஸ்தூரி,
ஓகே,
மஞ்சு, செல்வி,
சரி.
நன்றி.
ஓ,
5 இருக்கா 6 இருக்கா ஒன்று இந்த
6. ஆ சரி, வாங்க. ஓகே ஓகே.
இதான் எங்கட வீடு.
ஆ, இதான் உங்களோட வீடு. ஆ சரி சரி. அப்படியே
ஐயில
நிற்கிறோமா அக்கா? எந்த வீடு?
போங்க வீட்டை.
இதுதான் எங்களோட வீடு.
ஆ
மற்ற என்ன இங்கே இருக்க வாங்க, இந்த வீட்டை வந்து பாருங்க. இந்த வீட்டை எல்லாமே பார்த்து போட்டு எங்களோட வீடும் இந்த வீடும் ஒரே இதாக தான் இருந்துச்சு. இன்னும் இந்த வீட்டுக்கு தண்ணி பத்தலை. அந்த புள்ள கற்பனையாகவும் இருக்குது.
அப்படியா?
சாமான் கொடுக்கவே இல்லை.
பாவம் தானே.
பாவமாக.
ஓ, என்னடா 15 பேர் தான் எனக்கு தெரியாதானே என்ன உங்களோட இப்போ அந்த கடை தான் எனக்கு அந்த கடை நேற்று அதில் வந்து கண்டு தான் சொன்னேன் நான் அவட்ட.
ம் ம் சரி அண்ணா.
பார்ப்பேன், நான் மேலதிகமாக இன்னொரு 15 பேருக்கு செய்யணுமான்னு சொல்லி பார்க்குறேன். அது அப்போக்கு நான் சொல்கிறேன்.
இது என்ன இப்போ என்ன சொல்லுங்க பிரச்சனை இல்லாமல் இல்லாத எல்லாத்துக்கும் செய்ய கொடுத்தா இப்போ பிரச்சனை தானே.
இங்கே பாருங்க, இன்னும் தண்ணி பத்தலை.
ஓ, நான் மெயினாக சொன்னது இப்படி இந்த தகர
அந்த புள்ள
மெயினாக ஒரு குடும்பத்துக்குள்ள 3-4 பேருக்கு போகிற இப்போ எங்களை விட எனக்கு தந்தா எங்கள் அம்மா.
வீடுகள், தற்காலிக வீடுகளில்
ரோட்டால் தண்ணி ஓட்டு இதெல்லாம் ஃபுல்லாக படுக்கையில் வெள்ளம் இருந்தது.
அப்படி. சரி வாங்க நான்.
அதான் படுக்கையில் போட்டு
ஓகே சரி அம்மா, அது வாங்க.
கொடுத்தனாங்க.
ஓ
சரி அண்ணா, சரி.
வாங்க, யோசிக்காங்க என்ன பார்ப்பேன் நான் பார்த்துட்டு.
மற்ற இந்த ஒரு அந்த வீட்டுக்கு ஒரு இதையும் ஒன்று பாவம் கற்பனை தாய் புள்ள.
ஓ பார்ப்பேன் நான் முடிஞ்ச சரி. ஓ
அடுத்த கட்டம் கொடுப்பீங்களா தம்பி எங்களுக்கு?
ஓ கட்டாயம் கட்டாயம் நான் சொல்.
நேற்று தான் வந்து சொல்லிட்டு போனவ.
சரி, நான் பார்ப்பேன்.
அதே மாதிரி சரியான.
நான் இன்னொரு 15 இல்லை 20 பேருக்கு நான் கட்டாயம் பார்ப்பேன், ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
நாங்கள் நிற்கல கொண்டு வந்து தருவேன்னு சத்தியமாக நிற்கல. எல்லாரும் அப்படிதான் வந்து பதிவு எடுத்துட்டு போவாங்க, தர மாட்டாங்க.
ஓ ஓ
நாங்கள் நிற்கல, நீங்கள் தந்துருக்கிறீங்க,
ஆனால் உங்களோட ஏம்
தந்தா
செய்வீர்கள்.
ஆனால்
சரி.
கண்டிப்பா இவரோட வீட்டுக்கெல்லாம் தண்ணி தான் பாவம்
முதலாக உங்களோட ஏம் இதாக தான் முதலாக இருக்கணும்.
ஏன் அவியல்
தானே.
ஓ நான் கட்டாயம் கட்டாயம் நான் அடுத்து.
பதிவு கேளுங்களேன் போய்.
ஏன்டா எங்களோட கஷ்டப்பட்டதுகளுக்கு
ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை, இவரோட வீட்டுக்கு தான் தண்ணியே நிற்கிது. இவ தான்
ஓ ஏன் உங்களோட நித்தியொலி பக்கம் உங்களோட பதிவு கொடுக்கல?
ஓ
கொடுத்ததான் ஏதோ சொல்லி நம்ம அவிசன் அது
அபிசனை கொடுத்ததாம்மா.
ஓ அதில் தம்பி ஒரு ஆள் வந்து வாங்கினார்.
தனி ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கு. இவங்க குடும்பக்காராங்க.
குடும்பக்காரர்.
ஆ
ஏன்டா அவரோட காட் பிரேம்பு இவங்களோட காட் பிரேம்பு.
ஓ எது வீடாக்கா? எல்லாம் நெருக்கமான இடங்கள் தானே என்னக்கா? இந்தா சரி.
அண்ணா நாங்கள் வீடும் இல்லாம
ஓ எனக்கு என்னடா தெரியாதானே அக்கா.
எங்கட ஓலை கொட்டுலயே வேற இல்லை. ஓலை கொட்டுக்காரருக்குன்னு கிடைச்ச ஓலை கொட்டுக்காரர் போட்டாவது தந்துட்டு போங்க.
அதான் நான் என்னடா இப்போ ஒரு 15 பேருக்கு தானே இப்போ இதுக்குள்ளே எடுத்துனாங்க.
கொடுங்க கொண்டாவே
திருப்பி இன்னொரு 15 பேருக்கு திருப்பி நான் வருவேன். நீங்கள் யோசிக்க கட்டாயமா வந்து இதாக செய்வோம் பாபு. இந்த விட
ஓ பாருங்க, இப்படிதான் வீடுகள் எல்லாம் மழை வந்தா வீட்டுக்கு இருக்கல.
நிற்கிறாவா அக்கா?
இல்லைன்னா பரவாயில்ல.
மழை வந்தா வீட்டுக்கே இருக்கையில அது வேற வீடெல்லாம் ஃபுல்லா தண்ணி.
என்ன சரி ஓகே.
சுவேனியா கையில கத்த வேணாம்னு சொல்லுங்க. அடுத்த முறை நான் கருவி கேட்டிருக்கேன், நான் எடுத்து கொடுப்பேன் சொல்லுங்க.
எது இங்கே எதுக்குள்ள
இந்த அந்த அந்த வீட்டுக்காரக்கா பாவம் குழந்தை பிறந்து இப்பதான் 2 மாசம்.
இதா?
ஓ ரேண்டாக்கா எங்க ரேண்டாக்கா?
நாங்கள்
நன்றியா.
சரி மற்ற எதுக்கு?
இந்த மஞ்சு பொம்பளை பிள்ளைகள்.
ஆ வெளியில் கேட்டை பார்க்க பெரிய வீடு மாதிரி இருக்கும். என்ன
வர மழைக்கு நான் தண்ணியெல்லாம் குடிச்சுக்க போய் நான் பள்ளிக்கூடம் வழியாக மாட்டேன் சின்ன முறையினர் வீட்டான் போய் நின்றுட்டு வந்தேன் நான்.
அதுதானே என்ன? ஆ சரி, இது என்ன ஒரு சின்ன உதவி தான். இப்போ தற்காலிகமாக வச்சுக்கொள்ளும். சரி பா ஓகே.
நன்றி அண்ணா.
சரி
செஞ்சதுக்கு.
சரி.
வந்து இந்த இவ்வளோ மக்களுக்கும் உதவி செஞ்சதுக்காக மனமார்ந்த நன்றிகள். இன்னும் மேலும் உதவி செய்வீங்கன்னு நம்புகிறோம். நன்றி.
எத்தனை பேர் இப்போ தேவையோடு இருக்கிறோம்னு சொன்னீங்க இப்போ உங்களோட குடும்பத்துக்கு, உங்களோட கிராமத்துக்கு?
எங்களுக்கு இன்னும் எங்களுக்கு 105 கிராம் மொத்தம். இப்போ இதிலாக 15 பேருக்கு தான் கொடுத்துருக்குறீங்க.
105 குடும்பம்னு சொன்னீங்க இல்லை?
ஓ குடும்பம் இன்னும்
அதில் நாங்கள் கேட்குறேன்னா இப்போ இந்த
அதில் பாதிக்கப்பட்டவை
பாதிக்கப்பட்ட
தற்காலிக வீடுகள் அதே மாதிரி இந்த வெள்ளத்தால் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்னா எத்தனை பேர் வரைக்கும்?
ஒரு 20-25 குடும்பம் இருக்குது. இன்னும் அந்த வயசு போனாக்கள் தனிப்பட்டாக்கள் எல்லாம் இருக்கணும்.
ஆ
இன்னும் 25 26 குடும்பம் இருக்குது இன்னும்.
ம்
அது மாதிரி இன்னும் என்ன செய்வீங்கன்னு நம்புகிறோம்.
சரி பார்ப்போம்.
நன்றி.
உண்மையிலே ரொம்ப நன்றி. இன்னும் இன்னும் செய்வாருன்னு நான் நம்புகிறேன். ஆனால் உண்மையிலே இந்த வெள்ளத்துக்கு போன எடுத்து கதைச்சாருன்னா இந்த அண்ணா தான். ரொம்ப ரொம்ப நன்றி. செய்யுங்க இன்னும் இன்னும் உதவி.
ஓகே நன்றிங்க.
எந்த மங்கட இதுக்குள்ள 58 குடும்பம் இருக்கு. அதில் நீங்கள் இப்போ 30 தந்திருக்கிறீங்க. என்ன நீங்கள் தருவீங்களான்னு நான் நம்புகிறேன். என்ன தர வேணும், உண்மையிலே நீங்கள் தர வேணும்னு நான் கேட்குறேன். நன்றி.
கை தட்டுங்க.
ரொம்ப நன்றி.
சரி சரி சரி, ஓகே.
சரி, நாங்கள் இப்போது இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து இரண்டு மிக முக்கியமான அந்த கிராமங்களுக்கான நிவாரண பொது திட்டங்கள் வழங்கியமை தொடர்பான அந்த காணொலியை நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. அப்போ உண்மையாகவே வந்து மிகுந்த வறுமைப்பாடுடன் கூடியதான மக்கள், அதே போல் தற்காலிக வீடுகளோடு இருக்கிறார்கள், அதே போல் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்ற அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட 45 குடும்பங்களை தெரிவு செய்து அவர்களுக்கான இந்த பொதிகளை வந்து வழங்கியிருந்தார்கள். அதன்படி முதலாவதாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய விசேடமாக 1981 OL படித்த மாணவர்கள், அதே போல் 1984 AL படித்த பழைய மாணவர்கள், உலகெங்கிலும் பரந்து வாழக்கூடிய புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அந்த பழைய மாணவர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு 1,00,000 ரூபாய் நிதியினை இதற்காக வந்து அன்பளிப்பு செய்திருந்தார்கள். எனவே அவர்களினுடைய நிதியுதவியின் அடிப்படையில் 30 குடும்பங்களுக்கான இந்த நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கியிருந்தோம். அதே போல நோர்வே நாட்டில் வசிக்கக்கூடிய பிரபாலினி அக்கா அவர் எங்களுக்கு இந்த விசேட திட்டத்திற்காக 50,000 ரூபாய் பணத்தினை அனுப்பியிருந்தார், இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக.
ஆமாம் ஆமாம்.
எனவே அவருடைய நிதியுதவியின் பிரகாரம் நாங்கள் 15 குடும்பங்களுக்கான இந்த நிவாரண பொதிகளையும் வழங்கியிருந்தோம். எனவே ஒட்டுமொத்தமாக இந்த நாவாந்துறை நித்தியொளி பகுதி கிராமம், அதே போல் இந்த வசந்தபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய 45 குடும்பங்களுக்கான கிட்டத்தட்ட 3100 ரூபாய் பெறுமதியிலான இந்த உணவுப் பொதிகளை கையளித்திருந்தோம்.
எல்லாரும் சரியே
எனவே இந்த இக்கட்டான சூழ்நிலைமையில் இந்த விசேட உதவிக்கரத்தை நீட்டி எமக்கு உதவி புரிந்திருந்த தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள் அவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் விசேட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இது மட்டுமல்ல, கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக வவுனியாவிலும் மற்றொரு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமத்துக்கான உதவிகளை வழங்கியிருந்தார்கள். எனவே அவர்களுக்கும் விசேட நன்றி. அத்தோடு தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியினுடைய பழைய மாணவர், தற்போது கனடாவில் இருக்கக்கூடியவர் ராஜேந்திர அண்ணா அவர்கள், அவர் நேரடியாக என்னோட தொடர்புகளை ஏற்படுத்தி இவர்கள் மூலமாக இந்த உதவிகளை பெற்றுத்தர வாய்ப்பினை ஏற்படுத்தியவர்.
நிற்கிறமா?
எனவே நிச்சயமாக அவருக்கும் விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்தும் நமது பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்காக ஏதோ ஒரு வகையில் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர். எனவே நிச்சயமாக அவருக்கும் இந்த இடத்தில் நாங்கள் எமது விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த வீடியோவில் நீங்கள் அதிக விடயங்களை பார்த்திருப்பீர்கள். அதாவது குறிப்பிட்ட சில இனியில்லை என்ற அந்த தேவையோடு இருக்கக்கூடிய மக்களைத்தான் தெரிவு செய்து நாங்கள் அந்த உதவிகளை வழங்கக்கூடியதாக இருந்தது. மேலும் தேவைப்பாடுடன் கிட்டத்தட்ட ஒரு 20-25 குடும்பங்கள் வரையில் அங்கே இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான உதவிகளை வழங்கக்கூடியவர்கள் யாரும் இருந்தால் நிச்சயமாக எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.